இலங்கையில திரும்பவும் ஒரு மிகப்பெரிய இயற்கை பேரழிவு ஏற்படலாம் என்ற மாதிரி எதிர்வு கூறப்பட்டிருக்கு. இன்றைக்கு ஊடகங்களில் பரபரப்பு அதிகம் பேசப்பட்ட விஷயமும் வானிலை சம்பந்தமான அறிவிப்புகள். 10ஆம் திகதி வரைக்கும் இலங்கைக்கு ஒரு ஆபத்து இருக்குன்ற மாதிரி எதிர்வு கூறப்பட்டிருக்கு. இலங்கை சுற்றி இருக்கிற கடற்பிராந்தியத்தில் உருவாகி இருக்கிற ஒரு தாளமுக்கம் தான் இதுக்கான காரணம் என்றது இப்போதைக்கு சொல்லப்பட்டிருக்கிற ஒரு விஷயம். என்ன அறிவுறுத்தல் வெளியிடப்பட்டிருக்கு, விசேட ஊடக சந்திப்புகள்ல என்ன சொல்லப்பட்டதுன்றதை இந்த வீடியோல பார்க்கலாம். நேற்றும் இன்றைக்கும் ஒரு சில கைதுகள் நடந்திருந்தது. பூசா சிறைச்சாலையினுடைய 4 அதிகாரிகள் கைது செய்யப்பட்டிருக்கிற ஒரு சம்பவமும் பதிவாகி இருக்கு. அந்த கைதுகள் சம்பந்தமான ஒரு சில தகவல்களையும் இந்த வீடியோல பார்க்கலாம். இலங்கையை சுற்றி இருக்கிற வங்காள விரிகுடா, தென்கிழக்கு இருக்கிற வங்காள விரிகுடாவில் ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகி இருக்கு. இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் சூறாவளியா மாற்றமடையுமா, ஒரு புயலா மாற்றமடையுமா இல்லையான்றது இது வரைக்கும் தெரியாது. இது வரைக்கும் அதை பற்றின எந்த விதமான ஒரு அறிவிப்பும் எதிர்வு குரலும் வெளியிடப்படலை. அண்மையில தித்வா புயல் உருவான சந்தர்ப்பத்திலையும் முதல்ல ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இருந்தது. அதுக்கு பிறகு அது புயலா உருவாகி இருந்தது. காற்றழுத்த தாழ்வு மண்டலமா இருந்த சந்தர்ப்பத்திலேயே ஏன் அரசாங்கம் அதுக்கு தயாரா இருக்கலன்ற மாதிரியான விமர்சனங்கள் அன்றைய நாட்கள்ல முன்வைக்கப்பட்டிருந்தது. ஆனா இன்றைய சந்தர்ப்பத்தில் ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகி இருக்கு. இது நாளைக்கு பின்னேரம் ஒரு 5 மணி ஆகிற நேரத்துல கல்முனைக்கும் ஹம்பாந்தோட்டைக்கும் இடைப்பட்ட கடற்பரப்புல இடைப்பட்ட பிரதேசத்துல வந்து இலங்கைக்குள்ள நுழையும் சொல்லி எதிர்பார்க்கப்படுது. இது சூறாவளியா புயலா உருவாகுமா இல்லையான்றது இது வரைக்கும் தெரியாது. ஆனா இதை எதிர்கொள்றதுக்கு நாங்க தயாரா இருக்கிறோம்னு சொல்லி இன்னைக்கு விசேட ஊடக சந்திப்புகள் பல அரசு நிறுவனங்களால் நடத்தப்பட்டிருந்தது. வளிமண்டலவியல் திணைக்களமா இருக்கலாம், தேசிய கட்டட ஆய்வு நிறுவனமா இருக்கலாம், நீர்ப்பாசன திணைக்களம்னு சொல்லி எல்லா அரசு நிறுவனங்களும் சேர்ந்து இப்படியான ஒரு பேரிடர் நிலைமையை எதிர்கொள்றதுக்கு நாங்க தயாரா இருக்கிறோம், ஏற்படுமா இருந்தா அதை எதிர்கொள்றதுக்கு தயாரா இருக்கிறோம்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க. அப்ப இது அரசாங்கத்துக்கு மேல முன்வைக்கப்படுற விமர்சனத்தை எதிர்கொள்றதுக்கான ஒரு ஊடக சந்திப்பா, இல்லாட்டி மிகப்பெரிய ஒரு ஆபத்து ஏற்பட இருக்கு, அதை எதிர்கொள்றதுக்கு நாங்க தயாரா இருக்கிறோம் சொல்றதுக்கான ஊடக சந்திப்பா என்ற ஒரு கேள்வியும் இருக்கு. இன்றைய அறிவிப்பை பொறுத்த வரைக்கும் இப்படி ஒரு பேரிடர் உருவாகுமா இருந்தா முப்படைகளும் அதை எதிர்கொள்றதுக்கு தயாரா இருக்கிறாங்க. 117 என்ற அவசர தொலைபேசி இலக்கம் தயார் நிலையில் இருக்கு. அந்த மத்திய நிலையம் தயார் நிலையில் இருக்கு. மேல் மட்டத்தில இருந்து கீழ்மட்டம் வரைக்கும் கிராம உத்தியோகத்தர்கள் வரைக்கும் அதுக்கான நடவடிக்கைகள் தயார்படுத்தல் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கு என்ற மாதிரியான அறிவிப்பு வெளியிடப்பட்டிருந்தது. இராணுவத்தினுடைய 80 மீட்பு குழு தயார் நிலையில் இருக்காம். கடற்படையினுடைய 16 மீட்பு குழு, ஏர்போர்ஸினுடைய விமானப்படையினுடைய 66 மீட்பு குழுன்னு சொல்லி தயார் நிலையில் இருக்கிறாங்க. மக்களை பாதுகாக்கிறதுக்கான செயற்பாடுகளுக்கு இந்த சந்தர்ப்பத்திலையும் இந்த தரப்புகளை பயன்படுத்த முடியும் சொல்லி அனர்த்த முகாமைத்துவ நிலையம் இன்றைக்கு அறிவிச்சிருந்தது. அப்ப இந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய தயார்படுத்தல் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறத பார்க்கிற நேரத்தில் பொதுமக்களுக்கு ஒரு பயம் சாதாரணமாகவே ஏற்படும். இது பொதுமக்களை பயமுறுத்துறதுக்கான ஒரு விஷயம் கிடையாது. இந்த மாதிரியான நடவடிக்கைகள் எல்லாம் எடுக்கப்பட்டிருக்கு. 10ஆம் திகதி வரைக்கும் இப்படியான ஒரு ஆபத்து ஏற்படலாம் என்ற மாதிரி எதிர்வு கூறப்பட்டிருக்கு. நாளைக்கு பின்னேரம் என்ன நடக்கும்ன்றது தெரியும். இது வந்து அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இலங்கைக்குள்ள நுழையிற சந்தர்ப்பத்தில் எந்த திசையில் இது பயணம் செய்யும் என்றது இதுவரைக்கும் 100% உறுதி செய்யப்படல. 100% யாராலையும் கணிக்க முடியாது. வானிலை சம்பந்தப்பட்டிருக்கிற ஒரு விஷயம் என்ற அடிப்படையில் இதுவரைக்கும் வெளியிடப்பட்டிருக்கிற ஒரு முன்னறிவிப்பு என்னன்னு சொன்னா, ஹம்பாந்தோட்டைக்கும் கல்முனைக்கும் இடைப்பட்ட பிரதேசத்துக்குள்ள இது வந்து நுழையும் என்றது. சில இடங்களுக்கு குறிப்பா வடமாகாணம், கிழக்கு மாகாணம், ஊவா மாகாணம், மலையகத்தினுடைய பல பிரதேசங்களுக்கும் அதிகமான மழை வீழ்ச்சி கிடைக்கலாம் சொல்லி எதிர்வு கூறப்பட்டிருக்கு. 100 தொடக்கம் 200 மில்லிமீட்டர் வரைக்குமான அதிகமான மழை வீழ்ச்சி சில பிரதேசங்களில் பதிவாகலாம் சொல்லியும் எதிர்வு கூறப்பட்டிருக்கு. எல்லா அரச நிறுவனங்களும் தயாரா இருக்கிறாங்கன்ற மாதிரி ஒரு விசேடமான ஊடக சந்திப்பு இன்றைக்கு நடத்தப்பட்டிருந்தது. இதுல மண் சரிவு அபாய எச்சரிக்கையை பொறுத்த வரைக்கும் 2 பிரதேசங்களுக்கு சிவப்பு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே கிட்டத்தட்ட 15,000க்கும் அதிகமான குடும்பங்கள் சிவப்பு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிற இடத்துல தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அந்த மக்களை வெளியேற்றதுக்கு இல்லாட்டி அவங்களுக்கான மாற்று திட்டம்னு சொல்லி ஏற்கனவே சில நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில இன்றைக்கும் கண்டி உடுதும்புர பிரதேச செயலகத்துக்கும் நுவரெலியா மாவட்டத்தினுடைய நில் தண்டாகின வலப்பன என்ற 2 பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் சிவப்பு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே சிவப்பு அபாய எச்சரிக்கைக்கு உள்ள இருந்த 2 இடங்கள் என்ற அடிப்படையில், 3 இடங்கள் என்ற அடிப்படையில் திரும்பவும் இந்த மாதிரியான சிவப்பு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. அங்க இருக்கிற பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல் கொடுக்கப்பட்டிருக்கு. பொதுமக்களை வெளியேற்றதுக்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியும் இந்த ஊடக சந்திப்புல குறிப்பிடப்பட்டிருந்தது. கண்டி உடுதும்புர பிரதேசத்துல தேவஹந்திய என்று சொல்லப்படுற ஒரு இடத்துல இன்னைக்கு பின்னேரம் 5:05க்கு ஒரு மண் சரிவு, ஒரு நில அதிர்வு வந்து பதிவாகி இருக்கு. இது பெரிய அளவான ஒரு நில அதிர்வு கிடையாது. 2.2 ரிக்டர் அளவுல பதிவாகி இருக்கிற நிலநடுக்கம். இதனால பொதுமக்களுக்கு எந்த விதமான ஆபத்தும் ஏற்பட போறது கிடையாது. பொதுமக்கள் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாதுன்னு சொல்லியும் அறிவிக்கப்பட்டிருக்கு. ஆனா இலங்கையில வந்து அண்மைய ஒரு சில வருஷங்கள் எடுத்து பார்க்கிற நேரத்தில் இந்த மாதிரியான சிறு அளவிலான நில அதிர்வுகள் தொடர்ச்சியாகவே பதிவாகி வருது. இன்றைக்கு பின்னேரம் பதிவாகி இருக்கிற இந்த நில அதிர்வுன்றதும் கிட்டத்தட்ட 5 தொடக்கம் 6 கிராமங்கள்ல அதோட தாக்கம் வந்து உணரப்பட்டிருக்கு. எந்த விதமான சேதங்களும் பாதிப்புகளும் கிடையாது. ஆனால் அதனுடைய தாக்கம் 6 கிராமங்கள் வரைக்கும் உணரப்பட்டிருக்குன்னு சொல்லியும் இன்றைக்கு செய்திகள் வெளிவந்திருந்தது. இதனால பொதுமக்களுக்கு எந்த விதமான ஆபத்தும் கிடையாதுன்னு சொல்லியும் அறிவிக்கப்பட்டிருக்கு. சிவப்பு மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிற அதே இடத்துல தான் இந்த மாதிரியான ஒரு நில அதிர்வும் பதிவாகி இருக்கு. ஆனால் ஆபத்து கிடையாதுன்னு சொல்லி அரசு அதிகாரிகள், அரசு திணைக்களங்களால அறிவிக்கப்பட்டிருக்கு. இலங்கையில் இருக்கிற 73 பிரதான நீர்த்தேக்கங்கள்ல 25 நீர்த்தேக்கங்களினுடைய வான்கதவுகள் திறந்து விடப்பட்டிருக்கு. இந்த நீர்மட்டம் அதிகரிக்குமா இருந்தா அதை எதிர்கொள்றதுக்கும் நாங்க தயாரா இருக்கிறோம்னு சொல்லி நீர்ப்பாசன திணைக்களமும் இன்றைக்கு ஒரு விசேட ஊடக சந்திப்பை நடத்தி இருந்தது. அதுலயும் இந்த மாதிரியான விஷயங்கள் சொல்லப்பட்டிருந்தது. இதுவரைக்கும் ஆபத்தான ஒரு நிலைமை கிடையாது. வான்கதவுகள் சில இடங்கள்ல ஏற்கனவே நீர்மட்டத்தை குறைக்கிறதுக்கான யோசனை என்ற அடிப்படையில வான்கதவுகள் திறந்து விடப்பட்டிருக்குன்னு சொல்லி அறிவிக்கப்பட்டிருந்தது. இன்னைக்கு நேற்று வந்து ஒரு சில கூட்டங்கள் ஜனாதிபதி தலைமையில் நடத்தப்பட்டிருந்தது. ஏற்கனவே உருவாகியிருந்த பேரிடர் நிலைமையால பாதிக்கப்பட்டிருக்கிற மக்களுக்கான நிவாரண திட்டங்கள் எப்படி விரைவாக முன்னெடுக்கப்படுதா இல்லையா என்றதை பற்றி ஆலோசனை செய்யறதுக்கான ஒரு கூட்டம் நடத்தப்பட்டிருந்தது. அதுலயும் நிவாரண உதவிகள், மக்களுக்கான கொடுப்பனவுகள் விரைவாக கொடுக்கப்படணும்னு சொல்லி அறிவுறுத்தல் செய்யப்பட்டிருக்கு. இன்னும் ஒரு பக்கம் நாளைக்கு ஏற்கனவே தித்வா புயல் காரணமா பாதிக்கப்பட்டிருக்கிற மக்களுக்கு வந்து 4 இடங்கள்ல ஒரு திட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கு. பாதிக்கப்பட்டிருக்கிற மக்களுக்கு 50 லட்சம் ரூபாய் பணம் கொடுக்கப்படும் சொல்லி ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது தெரிவு செய்யப்பட்டிருக்கிற குடும்பங்களுக்கு. அதனுடைய முதல் கட்டமா 4 பிரதேசங்கள்ல ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில இந்த திட்டம் முன்னெடுக்கப்படும் சொல்லி இன்னைக்கு பாராளுமன்றத்தில் அறிவிக்கப்பட்டிருந்தது. கட்டம் கட்டமா இந்த திட்டம் முன்னெடுக்கப்படும் சொல்லி அறிவிக்கப்பட்டிருந்தாலும் கூட சில இடங்கள்ல வந்து நடைமுறை ரீதியான பிரச்சனைகளும் இருக்கு. ஒரு தாமதம் நிலவி கொண்டிருக்கின்ற செய்திகளையும் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு புயல் ஏற்பட்டு அதனுடைய தாக்கத்திலிருந்து மீண்டு வராம இன்னும் உதவிகள் பாதிக்கப்பட்ட மக்களை போய் சேராம இருக்கிற ஒரு பின்புலத்தில் தான் இந்த மாதிரியான இன்னும் ஒரு அபாய எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கு. 10ஆம் தேதி வரைக்கும் சனிக்கிழமை வரைக்கும் இலங்கைக்கு ஆபத்தானது என்றதுதான் இப்போதைக்கு இன்றைக்கு வெளியிடப்பட்டிருக்கிற ஒரு அறிவுறுத்தல். என்ன நடக்கும், இயற்கை கையில தான் எல்லாமே இருக்கு, என்ன நடக்கும்ன்றதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். ஒரு சில கைதுகள் இன்றைக்கும் நேற்றும் நடந்திருக்கு. அதுல முக்கியமானது பூசா அதிஉயர் பாதுகாப்பு சிறைச்சாலையினுடைய 4 உத்தியோகத்தர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. அங்க இருக்கிற சிறை கைதிகளுக்கு உதவி செய்தாங்கன்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் இந்த 4 பேரும் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஏற்கனவே ஒரு சில நாட்களுக்கு முதல்ல இன்னும் ஒரு அதிகாரியும் உத்தியோகத்தரும் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டு அதுக்கு பிறகு அவருக்கு பிணை கொடுக்கப்பட்டிருந்தது. அதை பற்றின விசாரணைகளின் அடிப்படையில் டிசம்பர் 7ஆம் தேதி பூசா அதிஉயர் பாதுகாப்பு சிறைச்சாலையில் ஒரு சம்பவம் பதிவாகுது. அங்க புதிய ஒரு சிறை உதவி அத்தியட்சகர் வந்து நியமிக்கப்பட்டிருந்தார். புதுசா போனவர் வந்து கடுமையா நடந்து கொண்டிருப்பார். எப்படியும் பூசா அதிஉயர் பாதுகாப்பு சிறைச்சாலைக்குள்ள நிறைய சம்பவங்கள் நடந்து வருது என்ற செய்திகள் வெளிவந்திருந்தது. தொலைபேசிகள் கண்டுபிடிக்கப்படுது, சார்ஜர் கண்டுபிடிக்கப்படுது, அரச சிறை அதிகாரிகளினுடைய உதவியோட இந்த மாதிரியான சம்பவங்கள் எல்லாமே நடந்து வருது. இப்ப புதிய ஒரு உத்தியோகத்தர் வந்து அங்கு நியமிக்கப்பட்டிருந்தார். புதிய சிறை உதவி அத்தியட்சகர் நியமிக்கப்பட்டிருந்தார். அவரை பிடிக்காம அவர் மேல தாக்குதல் நடத்துறதுக்கு அங்கிருந்த 2 சிறை கைதிகள் தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்க. அதுக்கு உதவி செய்தாங்கன்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில தான் இந்த 4 சிறை அதிகாரிகளும் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டதுக்கு பிறகு அடுத்த கட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும். ஏற்கனவே கைது செய்யப்பட்டிருந்த நபரும் இப்ப தொழில் கிடையாது. இப்ப கைது செய்யப்பட்டிருக்கிற நபர்களும் பாதாள உலக குழுக்களுக்கு உதவி செய்திருக்கிற கைதிகளுக்கு உதவி செய்திருக்கிற நபர்கள், போதைப்பொருள் கடத்தல்காரர்களோட நெருக்கமான தொடர்புகளை பேணி இருக்கிறாங்கன்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் இவங்களும் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. நீதிமன்ற வழக்கு விசாரணை, இனி வேலை இருக்காது, என்ன நடக்கும்ன்றது தெரியும். விசாரணைகள்னு சொல்லி பல வருஷங்களுக்கு வேலை இல்லாம வீட்டில் இருக்க வேண்டிய ஒரு சூழல் தான் இந்த 4 பேருக்கும் கூட உருவாகி இருக்கு. அதை பற்றின விசாரணைகளும் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. இன்னும் ஒரு பக்கம் போதைப் பொருள் கடத்தல் சம்பந்தமான சுற்றி வளைப்புல நேற்றைய நாள்ல மட்டும் பிடியான பிறப்பிக்கப்பட்டிருந்த இல்லாட்டி தேடப்பட்டு வந்த சந்தேக நபர்கள் 284 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. மீட்டியாகொட வேரகொட பிரதேசத்துல ஒரு இடத்துல புதைச்சி வைக்கப்பட்டிருந்த போதைப் பொருளும் ஒரு T56 ரக துப்பாக்கியும் அதுக்கு பயன்படுத்துற தோட்டாக்களும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அந்த காணியினுடைய உரிமையாளர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அந்த காணியோட உரிமையாளர் வந்து போதைப் பொருள் கடத்தல் குற்றச்சாட்டுல கைது செய்யப்பட்டு சிறைச்சாலைக்குள்ள தடுத்து வைக்கப்பட்டிருக்கிற ஒரு நபரோட உறவினர் என்றதும் தெரிய வந்திருக்கு. அவர் சம்பந்தமான விசாரணைகளும் நடந்து வருது. இந்த துப்பாக்கி எதுக்காக மறைச்சு வைக்கப்பட்டிருந்தது, யார் கொண்டு வந்தது, எங்க கொண்டு போக இருந்தது, ஒரு கொலை செய்யறதுக்கான திட்டமா என்ற அடிப்படையில் பல கோணங்கள்லையும் விசாரணைகள் நடத்தப்படலாம். போலீஸ் நிலையத்துக்குள்ள சிறை கூண்டுல தடுத்து வைக்கப்பட்டிருந்த சிறை கைதி, அவர் வந்து 28 வயதான நபர், தங்காலையில் இருக்கிற போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார். சில நாட்களுக்கு முதல்ல போதைப்பொருள் கடத்தல் குற்றச்சாட்டுல கைது செய்யப்பட்டு விளக்கமறியல்ல போலீஸ் தடுப்பு காவலில் இருந்த ஒரு நபர் வந்து பூட்டை உடைச்சி, கதவோட பூட்டை உடைச்சி அங்கிருந்து தப்பி ஓடி இருக்கிற ஒரு சம்பவமும் பதிவாகி இருக்கு. இந்த சம்பவத்துக்கு பிறகு அன்றைக்கு கடமையில இருந்த 2 போலீஸ் உத்தியோகத்தர்கள் பணி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறாங்க, பணித்தடை விதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியும் ஒரு செய்தி வெளி வந்திருந்தது. போதைப்பொருள் கடத்தல் குற்றச்சாட்டுல கைது செய்யப்பட்டு போலீஸ் தடுப்பு காவலில் இருந்த ஒரு சிறை கைதி சிறை கூடத்தினுடைய பூட்டை உடைச்சி போலீஸ் நிலையத்திலிருந்து தப்பி போயிருக்கிற ஒரு விசித்திரமான சம்பவமும் தங்காலையில வந்து பதிவாகி இருக்கு. போதைப்பொருள் கடத்தல் சம்பந்தமான செய்திகள், கைதுகள் சம்பந்தமான செய்திகளும் தொடர்ச்சியா வெளிவந்து கொண்டிருக்கு. இன்றைய நாளில் அதிகம் பேசப்பட்டது இந்த மாதிரியான 2 விஷயங்கள். ஒன்று போதைப்பொருள் கடத்தலோட சம்பந்தப்பட்ட கைது, பூசா சிறைச்சாலையில் நடந்திருக்கிற கைது, இன்னும் ஒன்று வானிலை சம்பந்தமா வெளியிடப்பட்டிருக்கிற முன் அறிவிப்பு. மிகப்பெரிய ஒரு இயற்கை பேரனர்த்தம் உருவாகலாம் என்ற மாதிரியான எச்சரிக்கை இல்லாட்டி அதை பற்றின செய்திகள் தான் இன்றைக்கு அதிகம் பேசப்பட்டிருந்தது. என்ன நடக்கும்ன்றதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.